Hi friends, hi Sebu, how are you? So நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா இங்கே கம்பாலாலேருந்து என்டபி போகிற வழியில் மிடில் வந்து திருப்பதி கோயில் இருக்குது. ஸோ என் பேக்ரவுண்ட் பார்க்கும்போது வேப்ப மரம் இருக்கும், அதை வச்சு நான் நீங்கள் வந்து ஓரளவு கண்டுபிடிச்சிருப்பீங்க. அப்படியே இந்த பக்கம் வியூ பாருங்களேன். ஸோ இந்த திருப்பதி கோவில் வந்து நீங்கள் இப்போ ஏர்போர்ட் போகிறீங்கன்னா போகிற வழியில் நீங்கள் வந்து பார்க்கலாம். பழைய என்டபி ரோட்டில் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க, சவுத் இந்தியன் கோயில் எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கோயிலுக்கு தான் நாங்கள் அதிகமாக வருவோம், திருப்பதி கோயிலுக்கு. இதை பற்றின நிறைய வீடியோஸ் நான் வந்து ஃபுல் வீடியோ நான் யூடியூப்பில் போட்டிருக்கேன். ஆனால் அது பார்க்கல அப்படின்னா இது உங்களுக்கு யூஸ் ஆகும். வியூ பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்கும் வியூ. வியூ சூப்பராக இருக்கா? இங்கே வந்தீங்கன்னா மத்தியானம் மகா பிரசாதம் உண்டு. மதிய சாப்பாடு சண்டே மட்டும் சாப்பிட்டுட்டு போகலாம். நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். பாய். இந்த பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குறீங்க ஆனால் ஃபாலோ பண்ணலை.